சிலந்தி வலையின் அமைப்பு இயற்கையின் பொறியியல் அற்புதம்.
What I got.
வடிவமைப்பு: பெரும்பாலான சிலந்தி வலைகள் சக்கர வடிவில் இருக்கும். ஆனால் முக்கோண, புனல், தாழ் வடிவ வலைகளும் உண்டு.
It's
இவை சிலந்தியின் இனத்தைப் பொறுத்து மாறுபடும்.
last time. Let's see what happens.
பொருள்: வலையின் நூல் சில்க் புரதத்தால் ஆனது.
Hopefully it doesn't.
எஃகை விட வலிமையானது, ஆனால் நெகிழ்திறன் மிக்கது. இது இரையை பிடிக்கவும் அதிர்வுகளை உணரவும் உதவுகிறது.
Yep.
கட்டமைப்பு: ஆரக்கம்பிகள் மையத்திலிருந்து வெளியே பரவும் கோடுகள் வலையின் அடித்தளம்.
Ooh, oh my goodness. Oh my God, look how fast this thing's going. Ooh, wrap him up.
வட்ட நூல்கள் பிசுபிசுப்பானவை, இரையை பிடிக்கும்.
Ooh, he ain't screaming now.
மையப்பகுதி சிலந்தி பொதுவாக அமரும் இடம்.
Please don't fall off. Holy shit.
நோக்கம்: இரையை பிடிப்பது, அதிர்வுகள் மூலம் இரையின் இடத்தை அறிவது.
Oh my goodness.
சில சமயங்களில் இனப்பெருக்க சமிக்ஞைகளுக்கும் உதவுகிறது.
Well, that was beautiful.
கணித அழகு: வலையின் வடிவியல் முறை மற்றும் துல்லியம் கணிதவியலாளர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் கவர்கிறது.
All right. Well,
ஒவ்வொரு வலையும் சிலந்தியின் திறனையும் இயற்கையின் சிக்கலான தன்மையையும் வெளிப்படுத்துகிறது.
he's not screaming now. He's gonna sleep pretty quiet tonight.
இது இயற்கையின் அற்புதமான காட்சி. சிலந்தியின் வலை, அதன் வேகமான செயல்பாடு, இரையை பின்னும் திறன் ஆகியவை உயிரினங்களின் உயிர்வாழும் திறனையும் சிக்கலான தொடர்புகளையும் பிரதிபலிக்கின்றன.
That's what you get for smacking the door over and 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 over again.
இது ஒரு கண்கவர் நிகழ்வாக இருந்தாலும், சிலருக்கு இது பயமுறுத்தலாகவோ அல்லது இரக்கத்தை தூண்டுவதாகவோ தோன்றலாம், ஏனெனில் பூச்சியின் தவிப்பு உணரப்படுகிறது.
Thank you.
ஆனால் இயற்கை சமநிலையில் இதுவும் ஒரு முக்கிய பகுதி. சிலந்தியின் திறமையும் வலையின் அமைப்பும் பரிணாமத்தின் அழகை வெளிப்படுத்துகின்றன. உங்கள் கருத்து என்ன என்பதை எங்களோடு பகிருங்கள். நன்றி.